நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களில் மிக கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியும், நினச்ச நல்ல விஷயங்கள் எதுவும் நடக்குமா, இந்த மாதமாவது என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்துடாதா, ஒரு சில விஷயங்கள் நான் மனசுக்குள்ளே வச்சுருக்கேன், அது நடந்துச்சுன்னா மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சில எதிர்பார்ப்புகள், பல பிரச்சனைகளிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னு நினைக்கிற எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிற அத்தனை விதமான செயல்பாடுகளும் இந்த ஆகஸ்ட் மா மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. அப்போ கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்கிறத நம்ம பார்த்துக்குவோம். அதாவது மாத பலன் அப்படின்னாலே நம்ம ஃபஸ்ட்டு யாரை மேன்மைப்படுத்துவோம், முதன்மைப்படுத்துவோம் அப்படின்னா சூரிய பகவானை தான் நம்ம அடிப்படையாக வச்சு தான் நம்ம மாத பலன்கள் பார்ப்போம். இந்த ஆங்கில மாத பலன்களில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து இரண்டு ராசிக்கு கடப்பார். தமிழ் மாதத்தில் வந்து மட்டும்தான் ஒரு ரா சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து கிட்டத்தட்ட முப்பது நாட்கள் முப்பத்தோரு நாட்கள் வந்து ஒரே ராசியில் உட்காந்துருப்பார். ஆனால் ஆங்கில மாதம் அப்படின்னு சொல்லி இப்போ பார்க்கும்பொழுது சூரிய பகவான் இரண்டு ராசியில் நகர்ந்து செல்வார். அப்படிங்கும்பொழுது இந்த சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு எந்தெந்த இடத்துல இருக்கிறாரோ அதனுடைய அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய முடியுங்கிறது கணக்கு. அப்போ சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் ஆரம்பத்தில் கடக ராசியில் இருப்பார். பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் சிம்ம ராசிக்குள்ளே நுழைஞ்சிருவார். புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கடக ராசியில் தான் இருப்பார். செவ்வாய் கன்னி ராசியில் இருப்பார். கேது பகவான் சிம்மத்திலும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் கும்ப ராசியிலும் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மீன ராசியில தான் இருக்கார். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, வக்ரமாய் உட்கார்ந்துருக்கார். வக்ரமாய் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வக்ரமாய் ரிவர்ஸில் உட்காந்துருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதே போல் குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்குள்ளே தான் இந்த மாதத்தில் இருப்பார் அப்படிங்கிறது கணக்கு. அதுக்கடுத்து சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்குள்ளே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் இருபத்தொன்னாம் தேதி எட்டாம் மாதம் இருபத்தஞ்சு வரையும் என்ன பண்ணுவார்னா மிதுன ராசியில் பயணிப்பார் அப்படிங்கிறது கிரகங்களுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இந்த கிரகங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதத்தில் கோச்சார பலன்களுடைய அமைப்பில் இருபது சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. வாங்க, உங்களுடைய ராசிக்கான முழு பலன்களை நீங்கள் பார்க்கலாம். கும்ப ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் என்னென்ன நன்மையெல்லாம் கொடுக்க போகுது, என்னென்ன விஷயங்களை மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்னா, கும்பராசியில் பிறந்ததே மிகப்பெரிய பாக்கியம், மிகப்பெரிய பாக்கியம் யாருக்கு? உங்களுக்கு கூட இருக்கவங்களுக்கு. உங்களுக்கு என்ன பாக்கியம்னா, பல பேருக்கு வெளிச்சம் கொடுக்குற ஆற்றல், பல பேருடைய வாழ்க்கையில் நல்ல விதமான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஆற்றல் சக்தி இந்த பிரபஞ்சம் உங்கள் கையில் ஒப்படைச்சிருக்கு. அதனால தான் பிரச்சனை, கவலை, போராட்டம் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே உங்கள்கிட்ட வந்து சரண சரணடைஞ்சு எப்படியாவது என்னை காப்பாற்றேன், எப்படியாவது என்னை ஒரு நல்வழிப்படுத்துகிறேன் அப்படின்னு வந்து நிற்கிறாங்க. ஆனால் எத்தனை பேர் வந்தாலும், எவ்வளோ பிரச்சனையோடு வந்தாலும் அவங்களுக்கு உதவி செய்யும் குணமும் இயல்பான ஆற்றலும் உங்களை விட்டு போகவே போகாது. இன்றைக்கி தூங்கும்போது நைட்டு எப்படியாச்சும் தெளிவாக ஒரு முடிவு எடுத்துட்டேன், நான் வந்து யாருக்கு உதவி செய்ய மாட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு கும்பராசிக்காரங்க படுத்து தூங்குவீங்க. மறுநாள் காலையில் ஒரு பிரச்சனை வரும், அந்த வேறு யாருக்கா ஒரு பிரச்சனை வரும். அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனே உங்களுக்கு ஒரு ஃபோன் அடித்தாங்கன்னா உங்களுக்கு நிறையா பிளான் போட்டு வச்சுருப்பீங்க, இந்த இடத்துக்கு போகணும் அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா நிறையா பிளான் போட்டு வச்சுருப்பீங்க. அதை ஃபுல்லாக அப்படியே நீங்களே டெலீட் பண்ணிவிட்டு இந்த பிரச்சனையை நோக்கி பயணிப்பீங்க. அப்போ இங்கே உங்களுக்கான வேலை, உங்களுடைய செயல்பாடு அப்படிங்கிறது தடுமாற்றம் ஏற்படும். அந்த இடத்துல தான் நிறைய இடங்கள்ல ஒரு நிலையான வேலையை பார்க்க முடியாமல் கஷ்டப்பட்டது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நட்புகள் மூலமாக நிறைய பிரச்சனையை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு கடந்த காலங்களில் ஏற்பட்டது என்பது உண்மை. இது வந்து இயற்கையாகவே இப்போ மட்டும் கிடையாது, கடந்த காலங்கள்னால் பிறந்திருந்தே இப்படித்தாயா நான் அப்படிங்களா, அதுதான் உங்களுடைய செயல்பாடு. இல்லை கும்பராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கும்பராசிக்கும் கும்ப லக்கணத்துக்கும் ஒரு விஷயம் சொல்வதாக இருந்தால், திருமணம் என்று வரும்பொழுது திருமணம் என்று வரும்பொழுது ஒரு உறவை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் பொழுது, அது காதலாக இருந்தாலும் சரி அல்லது ஒரு கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் சரி, வரும்பொழுது ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். ஏன்னா இந்த கும்பராசிக்கு ஈஸியாக காதல் வந்துடும், ஈஸியாக வந்து யாரையா லவ் பண்ணிடுவீங்க, யாரையா புரிஞ்ச அவங்கள புரிஞ்ச மாதிரி அவங்க காட்டுவாங்க, உங்க உங்களுடைய அன்பை அவங்கள்ட்ட ஃபுல்லாக நீங்கள் ஒப்படைச்சிருவீங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, திருமணம்னு பந்தத்துக்குள்ளே போய் அவங்கள போய் நீங்கள் கூட்டு வந்து உட்கார வச்சிட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் அது என்ட்ரி பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் தாலி கட்டினாலோ அல்லது கா தாலி கட்டிக்கிட்டாலோ, கும்பராசி பெண்ணாக இருந்தால் தாலி கட்டிக்கிறீங்க, கும்பராசி ஆணாக இருந்தால் தாலி கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த செகண்ட்லேருந்து வச்சுக்கோங்களேன், உங்களுடைய பார்ட்னர் உங்களை அப்படியே அணு அணு அணுவாக உங்களை செதுக்கியிருப்பாங்க. அந்த அளவுக்கு லாக் ஏற்படும். நம் ரொம்ப ரொம்ப பல கும்பராசினியர்கள் நம்ம சொல்கிற சொல்வது கேட்டிருக்கோம். ரொம்ப புரிஞ்சு நடந்தேங்க, ரொம்ப பாசம் வச்சேங்க, என்னை ஏமாற்றிட்டாங்க, என்னை ஏமாற்றிட்டாருங்க, நான் அவ்வளோ கஷ்டப்படுறேன், மனசுக்குள்ளே அவ்வளோ போராட்டத்தோடு இருக்கேன்னா சொல்லியிருக்காங்க. ஒரே வீட்டுக்குள்ளே இருக்கோங்க, ஒரே வீடு தான், ரெண்டு ரூம் இருக்குது, அவர் ஒரு ரூமில் இருப்பார், நான் ஒரு ரூமில் இருப்பேன் அப்படின்னு இருக்க வேண்டிய வாழ்க்கைலாம் கடந்தெல்லாம் ஒரு ஐந்து வருடம் ரொம்ப போராடிட்டீங்க.
ஸோ இதெல்லாம் ஒரு உங்களுடைய வாழ்க்கையில் அனுபவ பாடமாக தான் இன்னும் நீங்கள் எடுத்துக்கிட்டு, அப்பையும் உங்களுக்கு கஷ்டப்படுத்துகிற நபர் கெட்டு போகக்கூடாது, கஷ்டப்படுத்தின உறவு கெட்டு போயிடக்கூடாது, திருந்தி வரட்டும், ஏற்றுக்கிருவேன் அப்படிங்கிற மனப்பன்மை மன பக்குவப்படக்கூடிய சூழ்நிலை தான் உங்கள் லைஃப். இது வந்து என்னை பொறுத்த கும்பராசிக்கு உறுதியாக ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம் பொருந்துன்னு நான் நினைக்கிறேன். எவ்வளோ தூரம் பொருந்துது அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களுடைய கருத்தை வந்து எனக்கு கட்டாயமாக தெரிவிக்கலாம். ஓகே, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் என்ன நடக்க போகுதுன்னா, கும்பராசியில் யாரெல்லாம் அரசாங்க வேலையில் இருக்கீங்களோ உங்களுக்கு பதவி உயர்வு உண்டு, இடமாற்றம் உண்டு, இடமாற்றம் மூலமாக ஒரு முன்னேற்றம் உண்டு அப்படிங்க பார்க்கணும். கிட்டத்தட்ட ஒரு பதினேழு நாள் பதினெட்டு நாள்லேயே ஏதாவது ஒரு நல்ல மாற்றம் உண்டு இந்த மா மாதத்தின் துவக்கத்திலிருந்து. அதே போல் அரசாங்க வேலைக்கு முயற்சி எடுக்கிறீங்க, எப்படியாவது வேலை வாங்கிடணும் அப்படின்னு போராடுறீங்கன்னா, வேலைக்கு நீங்கள் இந்த காலகட்டங்களில் சரியான நேரத்தை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உறுதியாக அரசாங்க வேலை கிடைப்பதற்கான பாக்கியம் உண்டு. கொடுத்த இடத்துல பணம் வரலைன்னு சொல்லி வருத்தப்பட்டீங்கன்னா கொடுத்த இடத்துலேருந்து பணம் வரும், பண உதவிகள் நன்றாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புதிய வீடு கட்டுவது, புதிய இடம் வாங்குறது, இந்த கா இதற்கான செயல்பாடை நீங்கள் செயல்படுத்தலாம். ரியல் எஸ்டேட் பார்க்குற நம்மளுடைய அன்பு கும்பராசி என்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, ரியல் எஸ்டேட் தொழிலில் நல்ல வெற்றி பெறுவீங்க. நல்ல முழுமையாக நீங்கள் உங்களுடைய செயல்பாடை நீங்கள் புரிஞ்சு நடந்தீங்கன்னா உறுதியாக லாபம் உண்டு. நம்மளுடைய கும்பராசிக்காரங்க அரசியலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அரசியலில் ஒரு அங்கீகாரம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை, அற்புதமான காலகட்டம். கிட்டத்தட்ட உங்களுக்கு அந்த அரசியலில் அங்கீகாரம் என்பது இந்த மாதத்தின் பதினேழாம் தேதிக்கு மேல் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கிரகங்கள் சூரிய பகவான் மூலமாக கொடுப்பார்கள் என்பது உண்மை. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, நண்பர்கள்ட்ட போய் ரகசியத்தை சொல்ல வேண்டாம். நண்பர்கள்ட்ட ஒரு விஷயத்தை சொல்லிட்டு வெளியே செயல்படுத்த வேண்டாம். நீங்கள் மனசுக்குள்ளேயே வச்சு கரெக்டாக செயல்படுத்துனீங்கன்னா வெற்றி உண்டு. நீங்கள் யார்கிட்டயாவது சொல்லிட்டு செய்வீங்கன்னா அந்த இடத்துல ஒரு கஷ்டம் வந்துடும். அதுபோல் உறவினர்கள், தூரத்து உறவு அப்படின்னு பார்த்தீங்களா, அந்த உறவுலேருந்து உங்களுக்கு சில தாக்கங்களையோ சில அழுத்தங்களையோ கொடுப்பதற்கான சூழ்நிலை வருது. ஸோ அப்போ அந்த நிலைகளில் வரும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது கிரக ரீதியான உண்மை. தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள் பார்த்துருக்கீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உண்மையாகவே ஒவ்வொரு மாத பலன்களையும் நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு இருபது சதவீதம் தான் இது வந்து ரியாலிட்டியாக உங்களுடைய லைஃப்பில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அது முன்னேற்றமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு கவனத்துக்குரிய விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு இருபது சதவீதம் தான். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம்னு சொல்லி இருக்குது. அப்போ உங்கள் சுய ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும் பொழுது உங்களுடைய லக்னம் என்ன, உங்களுடைய லக்கண புள்ளி அப்படின்னு சொல்லுவோம். லக்னம் என்ன புள்ளி சாரத்தில் வாங்கியிருக்கு, சாரநாதன் யார், அதே போல் தசாபுத்திநாதன் யார், இப்போ உங்களுடைய கிரகங்களுடைய அமைப்பு ரீதியாக நீங்கள் என்ன விஷயத்துக்காக எதிர்நோக்கிறீங்களோ அந்த செயல்பாடுகள் நடக்குமா அல்லது வேறு எதுவும் தடைகள் ஏற்படுமா இப்படிங்கிற அத்தனை விதமான விஷயங்களையும் உங்களுடைய மனதில் உள்ள அத்தனை விதமான கேள்விகளையும் மிக தெளிவாக கிட்டத்தட்ட ஒரு இங்கிட்ட ஒரு இருபது சதவீதம் போக எண்பது சதவீதத்துடைய செயல்பாடை நீங்கள் முழுசாக நல்லா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கட்டாயமாக உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் ஒரு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுத்து உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதிலளிக்க நான் காத்திருக்கிறேன். அதே போல் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். நம்ம கீழே போட்டிருக்க நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆஃபீஸில் வேலை பார்க்குற அலுவலக பணியில் உள்ள ஸ்டாஃப் தான் அட்டன் பண்ணுவாங்க. நீங்கள் அவங்ககிட்ட உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிடுங்க. அவங்க உங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேச முடியும். அப்போ உங்களுக்கு தெளிவான பதில்கள் சொல்ல முடியும். அதனால் ஃபோன் அட்டன் பண்ணுறது லேடியாக இருக்காங்களே, வேறு யாராவது இருப்பாங்களோ அப்படின்னு யோசிக்க வேண்டாம். நம்ம ஸ்டாஃப் போட்டிருக்கோம். ஏன்னா தொடர்ந்து நம்ம வந்து ஜாதகம் பார்த்துருக்கும்போது கால்ஸ் நிறையா வருது. அப்போ நம்மளால் அட்டன் பண்ணி அந்த கால்ஸை ஃபாலோ பண்ண முடியல. அதுக்காண்டி தனிப்பட்ட முறையில் கிளைண்ட்டை பார்க்கும்பொழுது, அதான் நீங்கள் முதல் என்கிட்ட பேசும்பொழுது என்னுடைய நம்பருக்கு வர்றதுக்கு முன்னாடி கம்பெனியில் ஃபாலோ பண்ணிவிட்டு என்னை ஃபாலோ பண்ணுற மாதிரி வச்சுருக்கேன். அதனால் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக கேளுங்க. அவங்க தெளிவான உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். அதாவது கிட்டத்தட்ட இந்த நம்மளோட யூடியூப் சேனல் மூலமாக எல்லா ஊர்களிலிருந்தும் எல்லா மாநிலத்திலிருந்தும் எல்லா வெளிநாடுகளிலிருந்தும் அமெரிக்கா முதல் ஆஸ்திரேலியாவிலேருந்து சிங்கப்பூர்லேருந்து மலேசியாவிலேருந்து கர்நாடகாலேருந்து இன்னும் விட்டு போன அத்தனை விதமான பகுதியிலிருந்தும் வெளிநாட்டில் இலங்கையெல்லாம் நிறைய நம்மளுடைய சகோதர சகோதரிகள் நம்மகிட்ட பேசியிருக்காங்க. அப்படி இதெல்லாம் செயல்படுத்துவதற்கு இந்த பிரபஞ்சம் நான் உங்களிடம் பேசுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மேலும் மேலும் உங்களுடைய ஆதரவு கொடுங்க. அதே போல் கீழே உங்களுடைய கமெண்ட்ஸ், நல்ல விதமான கமெண்ட்ஸை கொடுங்க. மே நான் உங்களுடைய கமெண்ட்ஸை எதிர்பார்க்குறேன். ஓகேவா? அதே போல் நீங்கள் விருப்பப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.